ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழால் இணைந்த அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுடைய இபியில் வந்து எப்படி மொபைல் நம்பர் வந்து லிங்க் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். அதாவது இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா வாங்குகிற மீட்டருக்கு எல்லா இபிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி மொபைல் நம்பர் வந்து லிங்க் பண்ணிடுறாங்க. நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறது பழைய, அதாவது இந்த 2018, 17 இந்த டயத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா வீடு கட்டி புதுசாக லைன் வாங்கினவங்க இபி நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இபி நம்பரோட உங்களுடைய மொபைல் நம்பர் வந்து லிங்க் ஆயிருக்காது. அப்படி ஆகாத நம்பரை வந்து எப்படி வந்து லிங்க் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து ரீடிங் வந்து செக் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ரீடிங் தெரியாது. ஏன்னா மொபைல் நம்பர் லிங்க் பண்ணியிருந்தால் மட்டும்தான் ஆன்லைனில் வந்து செக் பண்ண முடியும் உங்களுடைய ரீடிங் அமௌண்ட் வந்து எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கான வீடியோவில் உங்களுடைய ஏபியில் வந்து எப்படி மொபைல் நம்பர் வந்து லிங்க் பண்ணிக்கிறது அதை பற்றி தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே டேரெக்டாக போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சின்ன ஒரு ரிக்வஸ்ட், வீடியோக்கு கீழே இருக்கிற அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல்ரெடி நோட்டிஃபிகேஷன் மட்டும் எனபிள் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் கொடுத்தாலும் உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க இன்றைக்கி தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா TNEB இந்த வெப்சைட்டில் போய்ட்டு நம்ம வந்து ரீடிங் வந்து செக் பண்ணோன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர் கேட்பாங்க. அதுக்கப்புறம் சர்வீஸ் நம்பரு, சூஸ் ரீஜனல் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கேட்பாங்க. இது எல்லாமே கேட்டு வந்து கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர் லிங்க் பண்ணியிருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து ப்ரொசீஜர் கொடுத்தோன்னா அந்த ரீடிங் வந்து ஷோ ஆகும். இல்லைன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷோ ஆகாது. அப்படி ஷோ ஆகாத நம்பரை வந்து இப்படி ரீடிங் வந்து செக் பண்ணுறது அதையுமே உங்களுக்கு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் மொபைல் நம்பருமே எப்படி வந்து அப்டேட் பண்ணுறது அதையுமே பார்க்கலாம். இந்த கீழே வந்து பார்த்தீங்கன்னா if you want to update your mobile number அப்படின்னு சொல்லிட்டு க்ரீன் கலரில் கொடுத்து, சாரி ப்ளூ கலரில் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து கிளிக் ஹேர்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த பேஜ் தான் வரும். இதில் தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர் வந்து அப்டேட் பண்ண போகிறோம் ஆன்லைனில். இதுக்கு நீங்கள் மின் வசதி வாரியம் அந்த ஆஃபீஸ்க்கு தான் போயிட்டு பண்ணணும் அப்படின்னு கிடையாது. டேரெக்டாக மொபைல் மூலியமாகவே ஆன்லைனில் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டோட வெப்சைட்டு TNEB. இதில் தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் ஒன், அதாவது உங்களுடைய ரீஜனல் வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து எந்த ரீஜனலோ அதை வந்து கேட்டு பக்கத்து வீட்டில் கேட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்களுடைய இதுக்கு முன்னாடி பழைய டிரான்சாக்ஷனுக்கு பண்ண பில் இருக்கும், இபி பில்லு, அதில் கூட இருக்கும் அந்த ரீஜனல் கோடு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் நம்பர், இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்காங்க, without regional code service number மட்டும் தான் நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணணும். இந்த 05ங்கிறது வந்து என்ட்ரு பண்ணக்கூடாது. எல்லாமே நீங்கள் என்ட்ரு பண்ணி முடிச்சதுக்கப்புறம் லாஸ்ட்டு டிரான்சாக்ஷனோட ரெசிப்ட் கேட்குறாங்க. அதாவது போன மாதம், இப்போ டிசம்பர் போன நவம்பர் மாதம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இபி பே பண்ணியிருப்பீங்க பில்லு, அதில் இருக்கக்கூடிய ரெசிப்ட் நம்பர் அந்த இடத்துல கேட்பாங்க. கண்டிப்பாக கட்டாயம் அது தேவைப்படும். அதை என்ட்ரு பண்ணி முடிச்சுட்டு மொபைல் நம்பர், அதாவது இப்போ கரண்ட்டாக உங்கள் கையில் வந்து எந்த மொபைல் நம்பர் இருக்கோ அதை கொடுத்து நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் கிளிக் பண்ணினா அந்த நம்பருக்கு OTP வரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ரெஃபரன்ஸ் நம்பர் எல்லாமே கொடுத்துருவாங்க. உங்களுடைய மொபைல் நம்பர் வந்து லிங்க் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குமே வந்து நார்மல் மெசேஜ் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவாங்க. இதுக்கு அப்புறம் என்ன நடக்கும்னா அப்டேட் ஆயிரும் ஒரு 24 ஹவர்ஸ்க்குள்ளே. அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய இபி வந்து ரீடிங் எடுத்த அடுத்த செகண்டு அவங்க வந்து ஆன்லைனில் ஏற்றிட்டாங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பருக்கு மெசேஜாக வந்துடும். இவ்வளோ அமௌண்ட் நீங்கள் வந்து இந்த டேட்டுக்குள்ளே பே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ரெகுலராக எப்பயுமே மாதம் மாதம் மெசேஜ் வர மாதிரி மெசேஜில் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். இது எதுக்காக இது வந்து கொண்டு வந்தாங்கன்னா, நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர் வந்து மறந்துடுறாங்க, இபி பே பண்ணுறதுக்கு மறந்துடுறாங்க. அவங்கள வந்து பெனால்ட்டி போட்டு கட்டுற மாதிரி இருக்கும். அதுக்காக இந்த மொபைல் நம்பரை லிங்க் பண்ணி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு வந்து நம்மளே மறந்துட்டாலும் நம்மளுக்கு வந்து அலர்ட் காமிக்கும், மெசேஜ் வந்து ஷோ ஆயிரும். அதுக்காகவே இந்த திட்டத்தை வந்து லிங்க் பண்ண திட்டத்தை கொண்டு வந்திருந்தாங்க. இது வந்து ரொம்பவே ஒரு நல்ல விஷயந்தான். முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு இது வரைக்கும் உங்களோட வீட்டில் வந்து இபியோட மொபைல் நம்பர் லிங்க் பண்ணாமல் இருந்தீங்கன்னா தயவுசெய்து லிங்க் பண்ணி வச்சுக்கோங்க, ஃப்யூச்சரில் தேவைப்படும். ஓகே, இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்குமே எங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். இது வரைக்கும் நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் கீழே இருக்கிற அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணால் ஒயிட் கலர் பட்டனை வந்து கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் அடுத்தடுத்து போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷன்லேயே உங்களுக்கு கிடச்சிரும். இது போல் ஒரு புத்தம் புது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களுக்கு நாளைக்கு சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.